உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. உக்ரைனில் போராடும் சுவிஸ் குடிமக்களுக்கு பொது மன்னிப்பு வழங்க நாடாளுமன்ற உறுப்பினர் முன்மொழிகிறார். தற்போது ரஷ்ய படைகளுக்கு எதிராக போராட யுக்ரைன் ராணுவத்தில் இணைந்த 13 சுவிஸ் குடிமக்கள் சுவிட்சர்லாந்தில் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்கின்றனர். ஏனெனில் நாட்டின் நடுநிலைமையோடு ஒத்துப்போகும் சுவிஸ் சட்டம் அதன் குடிமக்கள் வெளிநாட்டு படைகளில் பணியாற்றுவதை தடை செய்கிறது. குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இருந்தாலும் இந்த வழக்குகளில் விதிவிலக்கு அளிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான் போல்ட் அழைப்பு விடுக்கிறார். இந்த நபர்கள் சுதந்திரம், ஜனநாயகம் போன்ற முக்கியமான மதிப்புகளுக்காக போராடியதால் அவர்களை தண்டிக்க கூடாது என்று அவர் வாதிடுகிறார். சுவிஸ் நடுநிலைமை என்பது நாடு ஒரு நாடாக மோதல்களில் ஈடுபட முடியாது என்பதை குறிக்கிறது என்று போல்ட் விளக்கினார். அத்தகைய காரணங்களுக்காக போராட தனிப்பட்ட முடிவுகளை எடுக்கும் தனியார் நபர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது என்று நம்புகிறார். ஏற்றுக்கொள்ளப்பட்டால் முன்மொழியப்பட்ட பொது மன்னிப்பு இந்த சுவிஸ் தன்னார்வலர்களை தண்டனைகளை எதிர்கொள்வதிலிருந்து பாதுகாக்கும் என நம்பப்படுகிறது.